திரு நித்யானந்தம், பரபரப்பான இந்த சூழ்நிலையில் திரு ஷியாம் அவர்களுடைய கருத்து, திரு குமார் அவர்களுடைய கருத்து இருக்குது. இப்போ பொதுவாக என்ன வைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டால், ஒரு அரசியல் தலைவராக இருந்த யாராக இருந்தாலும் சரி, ராகுலாக இருக்கட்டும், இங்கே திமுக தான் இந்த கலாச்சாரத்தை பற்றி பேசுவோம், இந்த மாதிரி மோசமான விவகாரங்களை பேசக்கூடியது திமுகவினுடைய பாரம்பரிய கலாச்சாரம்னு நீங்களே எல்லாரும் பேசியிருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது மதம் மதம் மதம், ஜாதி, பாகிஸ்தான் ஜிந்தாபாத், ஜிஹாது, என்ன நடக்கு என்ன நடக்கு நீங்கள் தான் சொல்லணும். சரிதானா?
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நல்ல கேள்வி.
ம்
இந்த ஜிஹாத் என்ற பேச்சு எப்படி வந்தது, யார் துவக்கினார்கள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி சல்மான் குர்ஷித், வேறு ஒரு பெண் இல்லை, சல்மான் குர்ஷித்தினுடைய மிக நெருங்கிய சொந்தக்கார பொண்ணு.
ம் ஆமாம், ஒரு பெண்ணு, அவர் அவருடைய சொந்தக்கார பொண்ணு. சரி
அந்த பெண் வந்து இப்போ தன்னுடைய பரப்புரையில் ஓட் ஜிஹாத் நடத்தணும்.
சரி, அதுக்கும் ராகுல் காந்திக்கு என்ன சம்மந்தம்?
இருங்க இருங்க, அவங்க எஸ்பியோட கேண்டிடேட்டை சப்போர்ட் பண்ணி பேசினாங்க.
சரி,
ஆக ஓட்டு ஜிஹாத் அப்படின்னா, ஜிஹாத்னா என்னன்னு நமக்கு தெரியும் எல்லாருக்குமே.
லவ் ஜிஹாத்
ஆமாம், ஜி லவ் ஜிஹாத் விடுங்க, ஜிஹாத் என்றாலே ஒரு போர், போர் என்றுதான் பொருள்.
ம் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. ம் சரி, அது அது நம்ம வேற ஒரு டாபிக் வச்சுக்கிடுவோம்.
அல்ல, அதுதான் குரான்லையும் சொல்லியிருக்கு, ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மீது போர் தொடுத்தல். ஆமாம், அதனால்
அது அந்த குரானில் சொன்னால் தான் ஆலிம்ஷா அந்த இவர் இமாமை கொண்டு வச்சு தான் பேசணும், அவர் தானே தெரியும்.
ஆமாம் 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 அதனால்
ம் சரி,
புனித போர்.
ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்ளாதவற்றை நாம் ஜிஹாத் மூலம் அழிக்க வேண்டும் அப்படிதான் அதனோட கருத்து.
புனித போர், ரைட். சரி
பொதுவாக சொன்னால் ஜிஹாத் என்பது ஒரு போர்.
சரி
அப்போது ஓட்டு போர் என்பது இதுவரை பயன்படுத்தாத அந்த ஜிஹாத் என்ற வார்த்தை, அதாவது ஏன் பயன்படுத்தினார்கள், அதற்காகத்தான் மோடி அவர்கள் கேட்கிறார்.
சரி.
அப்படி பேசுகின்ற பொழுது அந்த பெண்மணி என்ன பேசியிருக்கிறார் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி பொறுத்தது போதும், இனி ஒன்று கூடி நாம் வாக்களித்தால் மட்டுமே தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று மத ரீதியாக பேசியிருக்கின்றார்கள். அப்போ மத ரீதியாக பேசுகின்ற பேச்சுக்கு மத ரீதியாக பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் மோடி வாஜ்பாய் ஆகிவிடுவார்.
இப்போ மோடி இன்னைக்கு காலையில் இந்துக்களை உரித்தெழுங்கள், தேசத்திற்கு உங்களை எல்லாம் தூக்கி கடலில் வீசக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு சூழல் இருக்குன்னு பேசுறாரு. அப்ப அது எப்படி?
இது கவுண்டர் தான்,
எதிர்வினை எதிர்வினை
ஆ, கவுண்டர் அட்டாக்கா? கவுண்டர் அட்டாக்கு முன்னாடியும்
கவுண்டர்
இல்லைங்க, எதிர்வினைங்க.
பேசுறாரா? எதிர்வினை.
ஆமாம், அவங்க இல்லைண்ணா உண்மையிலே உண்மையிலே அதாவது ஒரு சமுதாயத்தை ஒன்றிணைக்க சில அரசியல் தலைவர்கள் முயற்சிக்கிறார்கள்னா தவறு.
இப்போ இப்படித்தான் குஜராத்தில் பிரச்சனை நடக்கும்போது எதிர்வினைன்னு சொன்னீங்க. ஆ,
அந்த தவறு இது தவறு தானே என்று தர்மம் பேசிக்கொண்டு இருப்பதற்கு அல்ல இத்தேர்தல் களம்.
அப்படி என்றால் பதிலுக்கு பதில்,
பதிலுக்கு பதில். ஏனென்றால் அந்த அளவிற்கு கொம்பு சீவி விடுகின்ற தலைவர்கள் இஸ்லாமியர்களை கொம்பு சீவுகிறார்கள் என்று சொன்னால் நீ இந்துக்களை கொம்பு சீவு
இது நாடு விளங்கும். இல்லை, நான் நான் கேட்குற இல்ல நான் கேட்கிறேன், இப்படியே சண்டை போட்டா இந்த தேசம் எங்க போகும்?
இல்லைங்க, வேறு அதாவதுங்க வாஜ்பாய் மாதிரி மோடி தோக்கத்துக்கு வரலன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை.
அப்ப வெற்றி ஒன்றுதான் உங்க குறிக்கோள்.
வெற்றி அடைந்தால் மட்டுமே தான் நாம் மக்களுக்கு வேண்டிய நல்ல பணிகளை செயலாற்ற முடியும்.
அடை வெற்றி மட்டும் என்ன இலக்குக்கும் போலாம், எந்த பவுண்டரியும் தாண்டலாம்.
ஆமாம், வெற்றி வெற்றி மட்டுமே தான் நாம் நினைத்ததை மக்களுக்கு தொண்டு செய்வதற்கான அத்தனையும் செய்ய முடியும்.
மக்கள்கிட்ட விட்டுருவோம். சரி சரி
நீங்கள் தோல்வி அடைந்து எதிர்கட்சியில் வெளிநடப்பு பண்ணலாம், முடிஞ்சால் திமுக காங்கிரஸ் மாதிரி சத்தம் போட்டு பரோட்டா சாப்பிட்றதுக்கு போயிடலாம், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. தோல்வி அடைஞ்சால்.
ம்
வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் நமக்கு என்ன மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததோ அறுபது ஆண்டுகளாக அதை நாம் தொடர்ந்து செய்ய முடியும்.
சரி.
எனவே தான் அவர் அப்படி மக்களை கொம்பு சீவி விடுகிறார் என்று சொன்னாலும் கூட ஆமாம் என்பேன்.
உஸ் ஒரு பக்கம் கொம்பு சீவுறாங்க, ஒரு பக்கம் உசுப்பேத்துறாங்க. அப்ப நம்மை போல பாவப்பட்ட மக்கள் பார்த்து கொண்டே இருக்கணும்.
உசுப்பேத்துறாங்க. அப்போது இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் பாகிஸ்தானை பற்றி பேசுனீங்க.
இதுதான் தேசம். ஆ ஆ ஆமாம்,
பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஒருவர் தன்னுடைய எக்ஸ் பதிவிலே போட்டிருக்கிறார், ராகுல் காந்தி இந்த நாட்டினுடைய பிரதமராக வர வேண்டும், இந்தியாவோட பிரதமராக வர வேண்டும் என்று தன்னுடைய ஆவலை தெரிவித்திருக்கிறார்கள்.
போட்டிருக்காரு. அப்படி போடலை, நீங்க கரெக்டாக சொல்லணும். நான் பார்க்காம எப்பவும் பேச மாட்டேன்.
ஆ நீங்கள்
வயநாடு பிரச்சாரத்தில் உள்ள ஒரு கட்டிங்க ஹுசைன் போட்டுட்டு ஃபயரிங் இந்தியா எலெக்ஷன் ப்ரொபகண்டா அப்படிங்கன்னு போட்டிருக்காரு. பட் அவர் எதுவுமே போடலை. அதாவது ப பற்றி எரிகிற இந்திய தேர்தல் பரப்புரைங்கிற மட்டும்தான் போட்டிருக்காரு தவிர பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்து இல்லை. நான் எல்லா விவகாரத்தையும் நுணுக்கமாக பார்த்து கொண்டே இருப்பேன். ஏன்னால் இங்கே விவாதிக்கும் போது தவறு வந்தால் நம்மை சுட்டி காட்டி விடுவார்கள். சொல்லுங்க. ரைட்.
ஆக அதைத்தான் மோடி என்ன சொல்கிறார், கையில் தீவிரவாத குண்டோடு அலைந்து திரிந்தவர்கள் இன்றைக்கு கையிலே கோதுமைக்காக திருவோடு ஏந்தி அலைகிறார்கள். என்ன காரணம்? தீவிரவாதத்தை ஆதரித்த காரணம். இன்றைக்கு அந்த குண்டு எங்கே போய்விட்டது? கையில் இருக்கிறது, எடுபடவில்லை. ஆக இந்தியாவிற்கு ஒரு உறுதியான பிரதமர் வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. இந்தியாவில் உறுதியற்ற தன்மை இருக்க வேண்டும்.
அன்சர்டினிட்டி, நிலையற்ற தன்மை.
ஆமாம், அந்த நிலையற்ற தன்மை வேண்டும்.
யார் நினைக்கிறா?
பாகிஸ்தான் நினைக்கிறது அது அவர்களுக்கு லாபமாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்.
பாகிஸ்தான் நினைக்கிறது, சீன்.
அது அவர்களுடைய தேசபக்தியாக இருக்கலாம்.
சரி சரி.
ஆனால் நமக்கு அந்த தேசபக்தி தேவையற்றது. பிறகு பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் இருக்கவில்லையா அப்படின்னு கேட்டீங்க. அறுபது ஆண்டுகளாக சுதந்திரம் வாங்கின ஜோரில் காங்கிரஸ் தான் வாங்கி கொடுத்தது அப்படின்னு கம்யூனிஸ்ட் கூட அதில் இருந்தாங்க, ஜனசங்க தலைவர்கள் கூட இருந்தாங்க, எல்லாம் அதாவது ஆர்எஸ்எஸ்காரர்கள் கூட இருந்தாங்க. ஆர்எஸ்எஸ் யார் இருந்தா யார் இருந்தான்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், ஆர்எஸ்எஸ் பிரச்சார் சங்கச்சாலைக்கே வந்து சிறை சென்றார், தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இடைக்காலத்தில் தலைவரை நியமித்து போனாலும் நான் பல விவாதங்களில் சொல்லியிருக்கேன். அப்போது ஆர்எஸ்எஸில் இவர் தான் மாவட்ட தலைவர், இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான் தியாகி, இவர் தான் போராளின்னு எங்காவது சொல்லி கேட்டிருக்கிறீங்களா?
அதனால் அங்கே விளம்பரம் கிடையாது. வான்னா வருவான், அவ்வளோதான். போய் நாட்டுக்காக உன் ரத்தத்தை கொடு, உயிரை கொடு என்றால் அதற்கும் தயார் என்று செல்வான். நான்
எத்தனை பேர் ஒரு ரத்தத்தை கொடுத்துருக்கீங்க போராட்டத்தில்?
ஏங்க நான் ஆர்எஸ்எஸ்காரங்க,
நான் என்ன கேட்குறேன், நான் கேட்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் சொன்னதுனால நான் கேள்வி வரும். இந்திய சுதந்திரத்திற்கு ஆர்எஸ்எஸ் உயிர் கொடுத்த ஒரு பத்து அஞ்சு பேர் ரெண்டு பேரை சொல்லுங்களேன்.
ஐயாயிரம் பத்தாயிரம் பேர்.
நான் இதே நிகழ்ச்சி இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
நான் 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 அதை
திரு குமார் அவர்கள் சிரிக்கிறார். நான் கேட்டேன், உங்கள்கிட்ட கேட்டுருங்க, கேளுங்க.
இருங்க நான் நான் உங்கள்
நான் கேட்கும்போது ஆர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பதிவு செய்றேன். ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படை என்னன்னா, ஆளும் அரசுக்கு எதிராக போராடக்கூடாதுன்னு இந்த இடத்திலேயே ஆர்எஸ்எஸ் தோழர் ஒருத்தர் பதில் சொன்னார். எந்த அரசுக்கும் எதிராக போராடுவதற்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பு உருவாக்கப்படவில்லை. ஆர்எஸ்எஸ் மனிதகுலம் மற்றும் பிரச்சனைகளில் மட்டும் உதவி செய்வதற்கு. அதனால இந்திய சுதந்திரத்திற்கு என்ன போராடினா நீங்க சொல்ல முடியாது. சொன்னா சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஒரு ஆள் பேரை சொல்லுங்க.
இருங்க, ஆர்எஸ்எஸ் அரசுக்கு எதிராக போராட்டம் என்றெல்லாம் சொல்லலை. அரசியல் போராட்டங்களிலே ஆர்எஸ்எஸ் கலந்து கொள்வதற்கான உரிமை கிடையாது.
ஆ ரைட்.
புரியுதுங்களா?
ம்.
ஆர்எஸ்எஸ்ல மா அதான் நான் உங்களுடைய கேள்விக்கான பதிலை முன்னாடியே சொல்லிட்டேன்.
அதனால் சுதந்திர போராட்டத்தில் அவர்கள் பங்கு பெறவில்லை.
இருங்க இருங்க நான் இதுக்கான பதிலை முன்னாடியே உங்களுக்கு குறிப்போடு சொல்லியிருக்கேன். ஆர்எஸ்எஸ்ல மாவட்ட தலைவர் யார், தொகுதி தலைவர் யார், யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
அப்போ போய் உயிர் கொடுத்தவனுடைய பேரை அவங்க பட்டியல் போட்டுட்டு விளம்பரம் பண்ணிகிட்டு இருப்பாங்களா?
ஓ, அப்படி ஒரு கதை.
கேட்குறேன் நான் உங்களுக்கு.
சரி குமார் சார் அவர் சொல்றது
அதனால் உயிர் கொடுத்தவர்களுடைய பேரை விளம்பரம் செய்வதற்காக, தேசத்திற்கு
அறுபத்தி ரெண்டு சிவில் சீனா சீன யுத்தத்துக்கு போனதை சொல்லுங்க.
சரி.
தேசத்திற்காக உயிர் கொடுத்தவர்கள் பேர் கொடுக்க மாட்டோம், பேர் கொடுக்க மாட்டோம்.
அத பேர் இல்லைன்ட்டார், பேர் இல்லை, யாரெல்லாம் பேரை கொடுக்க மாட்டாங்க. சரி
இன்றைக்கு கோவா நம்மோடு இணைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்காக போராடியவர்கள் யார்?
ரைட்,
இதே ஆர்எஸ்எஸ் தானே கோவா சத்தியாகிரகம் செய்தது, பாத யாத்திரை செய்தது.
எடுத்துக்கிறேன். வாங்க, வாரேன் வாரேன் வாரேன்.
காஷ்மீரில் இன்றைக்கு இரண்டு கோடி இருக்கக்கூடாது, இரண்டு பிரதமர் கூடாது என்று சியாம பிரசாத் முகர்ஜி சிறையிலே அங்கே உயிரை விட்டாரே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உயிரை விட்டாரே சியாம் பிரசாத் முகர்ஜி.
ஆ இதெல்லாம் இருக்கு.
நான் சொல்றேன்
வந்துடுறேன். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்துக்கு பாஜக வரும், ஜாகிரதையாக இருங்க, சொல்லியிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சார். சார் நீங்க பதில் சொல்லுங்க சியாம் சார்.
படு கேவலமான அரசியல் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவில் எடுத்துக்காட்டு குமாரசாமியுடைய மகனை பற்றி, ரேவண்ணாவை பற்றி சொல்வது.
சரி
அது நடந்தது பதினேழு குமாரசாமியும் காங்கிரசும் கூட்டணியில் இருந்த நேரத்தில் நடந்ததாகத்தான் சொல்லுகிறார்கள். அதிலிருந்து அப்பொழுது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஒரு வேலையும் செய்யாமல் இன்றைக்கு அதை பாஜக மீது பழி போடுவது அந்த அளவுக்கு ஒரு கேவலமான பொய்யை பரப்புகின்ற ஒரு பரப்புரையாக இருக்கிறது.
எடுத்துக்கிறேன்.
அதுக்கு பிறகு ரெண்டே ரெண்டு வரி, இந்திரா காந்தி தீவிரவாதிகளால் பலியாகப்பட்டார்கள் என்று சொன்னார்கள், இரண்டு உயிர்களை கொடுத்தார்கள் என்று சொன்னார்கள்.
ஒன்று. ம் சரி சார்
பாராளுமன்றம் தாக்குதல் நடந்தது வாஜ்பாய் ஆட்சியில் என்று சொன்னார்கள்.
சார் அப்சல் குரு.
ஆக இந்தியாவிலேயே தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை காங்கிரஸ் வழங்கி இருக்கிறது. இப்போ இந்த இந்த விவாதத்தில் நான் என்ன கேட்குறேன், இப்படி தொடர்ந்து தாக்குதலை வழங்குகின்ற
சரி சரி சரி
அது யாருடைய ஆட்சியில் நடந்ததுன்னு கேக்குறேன்.
பொழுது
ஆ சார் நீ சொல்லு, நீ சொல்லுங்க சார்.
அது அது அன்னைக்கு என்ன ஆடி குடிச்சிட்டு இருந்ததுன்னு கேக்குறேன் நான்.
வாரேன் முருகானந்தம், உங்க டைம், உங்க டைமுக்கு வரேன், உங்க டைம் வரேன்.
இப்படிப்பட்ட தீவிரவாதம் மோடி அவர்கள் வந்த பிறகு அந்த தீவிரவாதத்தை அனுமதிக்க மாட்டேன் என்று திடமாக நடவடிக்கை எடுக்கிறார்.
சரி சரி நிறுத்தப்பட்டிருக்கிறது. சரி ரைட் சார் ஓகே.
இரண்டாவது, கண்ணியம் காத்து காவு கொடுத்த ஆட்சி வாஜ்பாய் ஆட்சி.
முருகானந்தம் சொல்லுங்க. முருகானந்தம்.
மோடிக்கு அந்த கண்ணியம் அவசியம் இல்லை.